Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் பால் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு கூட பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து காய்ச்சாத பால் தான் உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ பால் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் வந்து ரெண்டு ஏலக்காய் லைட்டாக தட்டி உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு செகண்ட் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. சைட்லாம் பாருங்கள் நல்லா நுரக்கட்டி வருது இல்லைங்களா? இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி பன்னெல்லாம் கடைகள் இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து ஒரு மூணு நாலு பக்கம் நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்ததுக்கு நாலு பன்னுக்கு பக்கம் நான் உள்ளே சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸ் பன்னாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மூணு மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் பால் சேர்த்துனீங்க அப்படின்னா ரெண்டு மட்டும் உள்ளே சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. விட்டுட்டு இந்த மாதிரி இப்போ திருப்பி போட்டுடலாம். திருப்பி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நம்ம விட்டுறலாங்க. இது வந்து பால்லையே நல்லா கரைஞ்சி வந்துடணுங்க. அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். ஒரு வேளை வந்து டக்குன்னு வேலை முடியணும் அப்படின்னா நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட தாராளமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. பால் கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் நம்ம சர்க்கரையெல்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு கொஞ்சமாக தேவைப்படுது அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் பால் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் முக்கால் கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுவே பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா இனிப்பாக தித்திப்பாக இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக வேணும் இனிப்பு சுவை அப்படின்னா சர்க்கரையோட அளவை நீங்கள் கம்மி பண்ணிக்கலாங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இந்த அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இனி வந்து பேனில் ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ லைட்டாக பேனில் ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, இப்போ வந்து கொஞ்சமாக நெய்யில் வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாமே வறுத்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்குங்க. இப்போ வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டீங்க அப்படின்னா ரொம்ப அடிப்பிடிச்ச மாதிரி ஆகி டேஸ்ட்டே அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்கும். நல்லா சாஃப்டாகவே பேனில் ஒட்டாமல் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க.
இப்போ பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? இது அப்படியே வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், பார்க்குறக்கே நல்லா சூப்பராக இருக்குது இல்லைங்களா? இது இன்னுமே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க பிஸ்தா குட்டி குட்டியாக கட் பண்ணி மேலே சேர்த்துக்கலாம். இல்லை துருவி கூட நீங்கள் லைட்டாக மேலே சேர்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.